ஹலோ, நமஸ்காரம். இன்றைக்கி Madipakkam Sundari Mami கிச்சனில் ஒரு கருவேப்பிலையை வச்சு எப்படி ஒரு தொக்கு பண்ணலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். தினம் குழம்பு ரசம்னு பண்ண முடியாமல் இன்றைக்காவது ஒரு நாள் அலுப்பாக இருக்குது அப்படின்னாக்க இந்த மாதிரி தொக்கு பண்ணி வச்சுட்டோம்னா ஒரு மாதம் ஆனால் கூட வீணாகவே போகாது, ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இது வந்து நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கருவேப்பிலையோட பெனிஃபிட்ஸ் எல்லாருக்குமே தெரியும். அது நல்ல பித்தத்துக்கு நல்லது, அதே மாதிரி தலைமுடி நரைக்காமல் இருக்கும், இளநரையெல்லாம் போக்கும் அப்படிங்கிறா. ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறவா கூட அடிக்கடி இந்த கருவேப்பிலை முருங்கைக்கீரையெல்லாம் எடுத்துக்கோங்கிறா. அது மாதிரி ட்ராவல் பண்ணுறோன்னா கூட இந்த மாதிரி கெட்டியாக பண்ணி எடுத்துன்னு போயிட்டோன்னா போகிற இடத்துல கொஞ்சமாக ரெண்டு ஸ்பூன் எடுத்து போட்டு கொஞ்சம் தண்ணியை விட்டு கலக்கி கூட நம்ம தொட்டுக்கிறதுனா தொட்டுக்கலாம். அதே மாதிரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி சாதத்துக்குமே கலந்து சாப்பிட்றதுக்கு ஊருக்கெல்லாம் போகிறோம்னாக்க எப்பவும் ஒரே புளியஞ்சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம் அப்படின்னு இல்லாமல் இந்த மாதிரி கூட எடுத்துன்னு போகலாம். நல்லா வாய்க்கு ஆரோக்கியமாக இருக்கும் கருவேப்பிலை. அதே மாதிரி குழந்தைகளுக்கு ஸ்கூலுக்கு கூட லஞ்ச் பாக்ஸுக்கு அது மாதிரி கொடுக்கலாம். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்துட்டுருக்கேன். அந்த புளியை நல்லா நார் இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா உதுத்து போட்டுக்கலாம். உதுத்து போட்டுட்டு நல்லா கொதிக்கிற வெந்நீர் எடுத்து அதில் விட்டுடணும். ஒரு பத்து நிமிஷம் ஊறணும் அதை நல்லா. ஒரு இஞ்சி துண்டு எடுத்துக்கணும். ஒரு அஞ்சாறு பூண்டு பல். பூண்டு பிடிக்காதவா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் இந்த அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துட்டுருக்கேன். ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு இருக்கும் கருவேப்பிலை. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி. கொத்தமல்லி நல்லா இந்த பழுப்பெல்லாம் எடுத்துட்டு நல்லா பச்சையாக போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு அதில் வெறும் வாணலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி வர, ஒரு ஏழு எட்டு காஞ்ச மிளகா, அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போடணும். ஒரு பத்து பன்னெண்டு மிளகு போட்டுக்கலாம். அடுத்தது ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கணும். எல்லாத்தையும் போட்டுட்டு இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வெறும் வாணல்லே எல்லாத்தையும் கொஞ்சம் செவக்க வறுத்துக்கணும். இப்போ நல்லா வறுபட்டு எடுத்து அதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு பொடி பண்ணிக்கலாம். இப்போ அதே வாணலில் நல்லெண்ணெய் விட்டுக்கணும். நல்லெண்ணெயில் தான் இதை பண்ணணும். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை விட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற இஞ்சியை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு அதையும் அந்த பூண்டையும் எண்ணெயில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கணும் அந்த பூண்டையும் இஞ்சியையும். இப்போ நம்ம ஆஞ்சு அலம்பி வச்சுருக்கிற கருவேப்பிலையை எடுத்து அந்த இஞ்சி பூண்டோடையே போட்டுடலாம். பூண்டு பிடிக்காதவா பூண்டு தவிர்த்துருங்க. இப்போ அந்த கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும்.
கருவேப்பிலையை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கினதும் நம்ம ஆஞ்சி அலம்பி வச்சுருக்கிற கொத்தமல்லியும் அதிலேயே போட்டுடலாம். கொத்தமல்லியை போட்டு அதையும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கணும். வதக்கினதுக்கப்புறமா நம்ம வெந்நீரில் ஊற வச்சுருந்த புளியை எடுத்து அந்த வாணல்லையே எடுத்து போட்டுற வேண்டியதுதான். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க அதில். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்சுருக்கிற மிளகாயை பொடி பண்ணின்னு வந்துடலாம் மிக்சியில். எவ்வளோ நைஸாக பொடி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக பொடி பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு பண்ணிக்கலாம். அந்த மிளகா பொடி பண்ணதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றின்ட்டு அதே மிக்சியில் நம்ம வதக்கி வச்சுருக்கிறத நல்லா ஆறுனதுக்கப்புறமா போட்டு நைஸாக அரைச்சிக்கணும். ஒரே தடவையாக போடாமல் ரெண்டு தடவையாக போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அப்போ தான் நல்லா நைஸாக மசியும். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு அதே வாணலியை எடுத்துக்கலாம். அதில் ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெயை விட்டுட்டு எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கணும். கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் ரெண்டையும் போட்டு நல்லா செவந்ததும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். போட்டுன்ட்டு அதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா மஞ்சப்பொடி ஒரு அரை ஸ்பூன். இப்போ பருப்பெல்லாம் நல்லா செவந்திருக்கும். செவந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கொத்தமல்லி கருவேப்பிலை விழுது எல்லாத்தையும் எடுத்து இந்த வாணலில் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கிக்கணும். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். ஏற்கனவே நம்ம வதக்கிட்டு தான் அரைச்சிருக்கோம். நல்லா வதக்கினோன்னா தான் அதில் உள்ள தண்ணியெல்லாம் இழுத்துண்டு வீணாக போகாமல் இருக்கும் ஒரு மாதம் ஆனாலும். இந்த அளவுக்கு வாணலில் ஒட்டாத வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நான் வந்து குறைச்சலாக தான் விட்டுருக்கேன் எண்ணெய். வெளியூர் கொடுத்து அனுப்ப போகிறதுனால வழியும் அப்படிங்கிறதுனால ஆற்றுல போய் கூட இதில் ஒரு நாலு ஸ்பூன் விட்டு கலந்துக்கலாம். நம்ம ட்ராவலுக்குன்னா இப்படி பண்ணி எடுத்துக்கலாம். ஆற்றுல தான் வச்சுக்க போகிறோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் இன்னொரு அந்த கரண்டி காமிச்சேன்ல, அதால் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு விட்டுட்டு பண்ணினோன்னா இன்னும் தலை தலைன்னு நல்லாவே இருக்கும் அந்த தொக்கு. இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மிளகா வெந்தய பொடி எல்லாத்தையும் இதில் போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கலரிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது ஆறினதும் எடுத்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து இட்லி தோசை எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து ஒரு கொஞ்சமாக தண்ணியை விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கூட இட்லி தோசைக்கு தொட்டுக்கலாம். ட்ராவலுக்கெல்லாம் இதை எடுத்துன்னு போயிட்டோன்னாக்கா ரொம்ப சௌகரியமாக இருக்கும். கொஞ்சமாக அந்த விழுதை எடுத்து போட்டுட்டு அதில் ஒரு கரண்டி எண்ணெயை விட்டு கூட சாதத்தை போட்டு கலந்து சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும்.
நீங்களும் பண்ணி பாருங்க. இது வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் வாய்க்கு. பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.